Meezan TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இலங்கை அரசியலில் நடந்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு இழப்பு தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் தமிழரசு கட்சியின் தலைவருமான R.Sampanthan ஐயா அவர்களுடைய மரணம். அதே போல் அவருடைய அரசியல் வாழ்க்கை வரலாறு பற்றியது தான் இந்த காணொலியில் நாங்கள் முழுக்க முழுக்க பேச போகிறோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும் என்ற ஒரு வேண்டுதலோட, தந்தை செல்வா என்று அழைக்கப்படுகின்ற செல்வநாயகத்துக்கு பின்னால் ஒரு அடைமொழியோடு அனைவராலும் அழைக்கப்படுகின்ற ஐயா என்ற புனைப்பெயரை கொண்ட R.Sampanthan ஐயா அவர்களுடைய இழப்பினால் துயரப்படுகின்ற ஒவ்வொரு தமிழ் உள்ளங்களுக்கும் மீசான் டிவியினுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு, அரசியல் வாழ்க்கையில் அறுபத்தி எட்டு வருடங்களை கடந்து தனது அரசியல் பயணத்தை முடித்த இந்த ஆளுமை உண்மையிலே எல்லாரினாலும் அனைவரினாலும் போற்றப்படுகின்ற ஒரு ஆளுமை. அவர் ஓங்கி உரைத்த குரல் எப்போதுமே எல்லா இடங்களிலும் பிரிக்கப்படாத நாட்டுக்குள் தமிழ் பேசும் மக்களுடைய அதிகார பகிர்வு ஒன்றே தீர்வு என்று சொல்லியிருந்தார். இந்த ஒரு வாசகம் வந்து எதை சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாட்டுக்காக இனத்தையோ இனத்துக்காக நாட்டையோ விட்டு கொடுக்காத ஒரு ஆளுமை. அதனால் தான் அப்படியான ஒரு வாசகத்தை அவரால் பயன்படுத்த முடிந்தது. அது மட்டும் இல்லை, அவர் வந்து எப்போதுமே ஒரு அமைதியை விரும்புகிற ஒரு கேரக்டர், சமாதானத்தை விரும்புகிற ஒரு கேரக்டர். அவர் ஒரு பேட்டைகளோட சொல்லியிருந்தார், என் கைகளால் நான் ஒரு துப்பாக்கியை கூட தொட்டது கிடையாது, அது குண்டுகள் எங்கே இருக்குது, அதை எப்படி இயக்குற என்ற அறிவு கூட எனக்கு இல்லை என்று சொல்லியிருந்தார். இவ்வளவு தூரம் ஒரு சமாதானத்தை விரும்புகிற ஒரு மனிதர். அது மட்டும் இல்லை, இன ஐக்கியத்தோடு வாழுகின்ற ஒரு மனிதர் என்பதற்கு ஒரு சான்றுதான் அவருடைய ஒரு பேட்டியில கவனிக்க முடிஞ்ச ஒரு விஷயம். தமிழர்கள் ஒருபோதும் சிங்களவர்களுக்கு விரோதிகள் அல்ல அப்படின்ற ஒரு விஷயம். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான், இவர் கடந்த தினங்களில் நோய்வாய்ப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்தில் அவருக்கான விடுமுறையை வழங்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியல்ல பரிந்துரை செய்திருந்தார். அவருக்கு மூன்று மாதம் விடுமுறை வழங்கப்பட்டது. இந்த ஒரு விஷயம் எதை காட்டுதுன்னா, இவருடைய அரசியல் பயணத்துல இவர் எல்லாரையும் அனுசரித்து போற, எல்லாருக்கும் அன்பு காட்டுகின்ற ஒரு பாங்குள்ளவர் அப்படின்றதுக்கு இது மிக சிறந்த எடுத்துக்காட்டு. இவர் வந்து தமிழர்களோட இந்த போராட்டத்தை எப்படி பார்த்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு துரதிருஷ்டவசமாக நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான நியாயங்களை இப்படி சொல்றாரு. அடக்குமுறை, அநியாயம், புறக்கணிப்பு இவைகளின் வடிவங்களால் உந்தப்பட்டவர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இப்படி நாடு என்பதற்குள்ளேயே தமது இனத்துக்கான அதிகார பகிர்வு வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை பல்லின சமூகத்தோடு இணங்கி போக வேண்டிய ஒரு கலாச்சார அரசியலை அவர் உருவாக்கி வச்சிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரஜவரோதய தம்பதியினருக்கு குழந்தையாக திருகோணமலையில பிறக்கிறாரு. இவர் வந்து யாழ்ப்பாண சம்பத்தரிசியர் பாடசாலையிலும் மொரட்டுவ புனித செபஸ்தியர் பாடசாலையிலும் தமது பாடசாலை கல்வியை நிறைவு செஞ்சுட்டு சட்டக்கல்லூரியில் இணைந்து சட்டத்தரணியாகவும் தடம் பதிச்சிருக்கிறார். இப்படி பயணிக்கிற இந்த காலப்பகுதியில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தொடக்கம் எழுபது வரைக்குமான காலப்பகுதியில தந்தை செல்வாவினூடாக பாராளுமன்ற ஒரு தேர்தலுக்காக சீட்டு கொடுக்கப்பட்ட போதெல்லாம் அதை வேண்டாம் என்று அவர் மறுத்திருக்கிறதாக ஒரு வரலாறு சொல்லுது. இதுக்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல தமிழர் விடுதலை கூட்டணியில இணைஞ்சி பாராளுமன்ற ஒரு தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்ற பிரவேசத்தை பெறாரு ரா Sampanthan ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு தமிழர் விடுதலை முன்னணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பாராளுமன்றத்தை அமர்வுகளை புறக்கணிக்கிறாங்க. அதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று, கருப்பு ஜூலையில அப்பாவி தமிழர்கள் கொல்லப்பட்டதும் எரிக்கப்பட்டதும் உடைமைகள் சூறையாடப்பட்டதை எதிர்த்தும் ஆட்சேபித்தும். மற்றொரு விஷயம் வந்து அரசியல் அமைப்புல வந்து ஆறாவது திருத்தச் சட்டம் சொல்லுது என்னன்னா, தனிநாடு கோருவதை ஆதரிக்க முடியாது. இதுக்கான ஒரு சத்திய பிரமாணத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்தியிருந்தாங்க. அந்த சத்திய பிரமாணத்தை செய்ய முடியாது என்று வெளிநடப்பு செய்திருந்தாங்க. இந்த ரெண்டு காரணங்களுக்காக Sampanthan ஐயா தொடர்ச்சியாக மூன்று மாதங்கள் பாராளுமன்ற அமர்வுகளில் அவர் கலந்து கொள்ள இல்லை என்பதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துல அவருடைய நாடாளுமன்ற உரிமையை இழக்க வேண்டி ஏற்பட்டது. இதற்கு பிற்பாடு மீண்டும் ஒரு தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட Sampanthan ஐயா தோல்வியை தழுவுறாரு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கி அதனுடைய தலைவராகவும் அவர் அங்கம் வகிக்கிறார். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் இக்கட்சியினூடாக போட்டியிடுவதற்கு தேர்தல் சட்ட மூலத்தில் இது அங்கீகரிக்கப்படவில்லை என்ற ஒரு காரணத்தினால அந்த கட்சியினூடாக போட்டியிட முடியாமல் போனதுனால அவர் தமிழர் விடுதலை முன்னணியில போட்டியிட்டு பதினெட்டு வருஷத்துக்கு பின்னால பாராளுமன்றத்துக்கு பிரவேசிக்கிறார். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணியினூடாக மீண்டும் தேர்தலை களமிறங்குற அந்த சந்தர்ப்பத்துல அதனுடைய தலைவராக இருந்தவர் ஆனந்த சங்கரி அதுக்கான அனுமதியை மறுக்கிறாரு. ஆனந்த சங்கரி அவங்க சொன்ன காரணம் வந்து, இவங்க ஒரு கட்டத்துல வந்து எல்டிடியினர் தமிழர்களுடைய ஏக பிரதிநிதித்துவத்தை பிரதிபலிக்கின்றவர்கள் என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள கொள்கைக்குள்ள போனதுனால அது இவருக்கு பிடிக்கல, அதனால இந்த கட்சியினூடாக நீங்க தேர்தல் நிற்கக்கூடாது, அதை விரும்பவில்லை என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இதற்கு பிற்பாடு Sampanthan ஐயா தமிழ் அரச கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டு அதனுடைய தலைவராகவும் செயல்பட ஆரம்பிச்சாரு. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினைந்து போன்ற தேர்தல்களில் வெற்றி வாகை சூடினார். அதுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி பதினாலுல இவர் வந்து இந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பை மாவை சேனாதிராஜாவிடம் ஒப்படைக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு தேசிய அரசாங்கம் நிறுவப்பட்டதன் காரணமாக மூன்றாவது நிலையில பதினாறு ஆசனங்களோட இருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது எதிர்கட்சியாக செயல்படுவதற்கு. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் எதிர்கட்சியாகவும் எதிர்கட்சியின் தலைவராகவும் ரா Sampanthan ஐயா இந்த நாட்டுக்கு சேவையாற்றியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலப்பகுதியில் அமிர்தலிங்கம் அவங்களுக்கு பிறகு ஒரு தமிழ் மனிதனாக நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக செயலாற்றிய பெருமை இரா Sampanthan ஐயாவை சாரும். ரெண்டாயிரத்தி இருபதுல பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு பிரவேசிக்கிறார். இப்படி கிட்டத்தட்ட ஒரு அரசியல் வாழ்க்கையில அறுபத்தெட்டு ஆண்டுகள் பல்லின சமூகத்தோடு தனது அரசியல் கலாச்சாரத்தை பேணி அரசியல் சித்தாந்தத்தை செய்து தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தி அவர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவராக ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்த இரா Sampanthan ஐயா கடந்த சில தினங்களுக்கு முன்னால அடிக்கடி நோய்வாய்ப்பட்டதன் காரணமாக பாராளுமன்றம் அவருக்கு விடுமுறையும் வழங்கியிருந்தது. சில தினங்களுக்கு முன்னால திடீரென சுகையினம் காரணமாக ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ரா Sampanthan ஐயா ஆறாம் மாதம் முப்பதாம் தேதி பதினோரு மணி அளவில் இரவு இறையடி சேர்ந்திருக்கிறார். இவருடைய பிரிவால் துயரப்படுகின்ற துன்பப்படுகின்ற ஒவ்வொரு தமிழ் உள்ளங்களுக்கும் meezantv மீண்டும் ஒரு முறை ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறது. தொண்ணூற்றி ஓராவது வயதிலே இவர் இறையடி சேர்ந்திருக்கிறார். அவருடைய பூத உடல் மலர் சாலையில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகருடைய வேண்டுகோளுக்கு இணங்க மீண்டும் பாராளுமன்றத்திற்கு மக்களுடைய அஞ்சலிக்காக பார்வைக்காக வைக்கப்பட்டு அவருடைய சொந்த ஊரான திருகோணமலையிலே அவருடைய இறுதிக்கிரைகள் நடைபெறப்போவதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் ஐயா சொல்லியிருந்தார். எனவே தமிழ் மக்களுடைய ஒரு ஆளுமை, தமிழ் மக்களுடைய நாத குரல், என்றும் மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களுக்காக ஒரு போராட்ட குணமுள்ள ஒரு நாத குரல் இப்போது ஓய்வெடுக்க சென்றிருக்கிறது. அதே போல தனக்கு தீங்கு செய்கிறவங்களை கூட ஒரு வார்த்தையால கூட அவரை இம்சைப்படுத்த விரும்பலை. ஒரு பேட்டில் அவர் கேட்கப்பட்டுச்சு, எல்டிடியினர் படுகொலை செய்கிற பேர் பட்டியல் அவங்களோட பேரும் இருந்தது அப்படின்னு ஒரு விஷயம் கேட்கப்பட்ட போது, எதனால் அது நடந்துச்சு அப்படின்னு கேட்கப்பட்ட போது அவர் சொன்ன வார்த்தை இதுதான்: அந்த பட்டியலை என் பேரை ஏன் அவங்க சேர்த்த அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு அவங்க தான் பதில் சொல்லணும், என்னால் என்ன பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். தன்னை கொலை செய்யணும் அப்படின்னு ஒரு திட்டத்துக்குள்ளே இருக்கின்றவங்களை கூட வார்த்தையால் கூட விமர்சன ரீதியாக கூட அவர் விமர்சிக்க விரும்பலை, வார்த்தையால் கூட நிந்திக்க விரும்பலை. அனைவரையும் மன்னிக்கின்ற, எல்லாரையும் அனுசரித்து போகின்ற ஒரு மனோநிலை கொண்ட ஒரு அரசியல் சித்தாந்தத்தை அவர் இந்த நாட்டுக்கு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு கலாச்சாரத்தை விட்டுட்டு போயிருக்கிறாரு. எனவே மீண்டும் ஒரு சிறந்த, இந்த நாட்டிற்கு பொருத்தமான, இந்த நாடு வேண்டி நிற்கின்ற இரா Sampanthan ஐயா போன்ற ஒரு தலைமை, தலைமைத்துவ பண்புள்ள ஒரு சிறந்த ஒரு தமிழர் தமிழர்களுக்கான ஒரு பிரதிநிதியாக வர வேண்டும் என்பது மீசான் டிவியினுடைய பேரவா என்று கூறி மற்றும் ஒரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.